Hello dudes, welcome to something something channel. Pregnant லேடிஸ்க்கு இந்த hemoglobin கம்மியாகிறதுன்றது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. hemoglobin இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு suvarotti சாப்பிடணுன்னு நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையாகவே ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு இந்த suvarotti ஒரு வரப்பிரசாதம் தான். ஆட்டோட மண்ணீரலை தான் நம்ம சுவரொட்டின்னு சொல்லுவோம். இந்த சுவரொட்டியை எப்படி சாப்பிட்டா சீக்கிரமாக hemoglobin இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுவரொட்டியில் கொஞ்சமாக தண்ணி, மஞ்சள் தூள், கல் உப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தண்ணி வச்சு இந்த சுவரொட்டியும் சேர்த்து தண்ணி கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் அடுப்பில் வச்சுக்கலாம். பாருங்க, லைட்டாக பபிள்ஸ் வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் இந்த சுவரொட்டியை இதுலேயே வச்சிடலாம். இப்போ மசாலா ரெடி பண்ண கொஞ்சமாக மஞ்சள் தூள், சோம்பு தூள், உப்பு, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகுத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சுவரொட்டியை ரொம்ப சூடான தண்ணியில் வச்சு வேக வைக்கணும்னு தேவையில்ல. லைட்டான சூடில் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும்போது அந்த ஸ்கின்னு ஈஸியாக எடுக்க வரும், அதுக்காக மட்டும்தான். இப்போது அந்த ஸ்கின்னை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற பார்ட்டை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம பத்து நிமிஷம் வார்ம் வாட்டரில் போட்டதுனால ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இதை எடுத்து இந்த தண்ணியோட நல்லா கரைச்சி விட்டுறலாம். கொஞ்ச நேரம் வார்ம் வாட்டரில் வச்சதுனால கரைக்கும் போது நல்லா பவுடர் மாதிரி வந்துடும். ஸோ ஈஸியாக கரைச்சிடலாம். இப்போ இது வேஸ்ட்டு, இதை நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ ஒரு கடாயில் நம்ம கரைச்சி வச்ச சுவரொட்டியை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும், நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம ஆயிலெல்லாம் சேர்த்து இந்த சுவரொட்டியை பொரிச்சோன்னா அதோட பெனிஃபிட்ஸ் நமக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்காது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு hemoglobin இன்க்ரீஸ் ஆகும். அவ்வளோதான், ஒரு நாலு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இது நல்லா ஒரு கிரேவி மாதிரி ரெடி ஆகிடும், எந்த ஸ்மெல்லும் வராது. இதை இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சு நீங்கள் ரைஸ் கூடயோ இல்லை சப்பாத்தி கூடயோ சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு அப்படி சாப்பிட வேணாம்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் இதை சூப்பாக குடிச்சிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆயில் எதுவுமே சேர்க்காம ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.